திருச்சிற்றம்பலம். இன்று ஒரு ஆன்மீக தகவல். ராமனும் சீதையும் பிரிவிற்கான காரணங்களும் அதற்கு ஞானிகள் முனிவர்கள் கூறிய பரிகாரங்களும் என்னென்ன என்பதை காணலாம். ராமர் இலங்கையில் ராவணனை வதம் செய்த பிறகு திரும்பி வந்த இடம் ராமேஸ்வரம் ஆகும். அப்போதைய காலங்களில் அது ஒரு தீவாகவே இருந்தது. அந்த தீவில் பல ஞானிகள் முனிவர்கள் இருந்தனர். அவர்களை வணங்கிய ராமன், பெரியோர்களே, என் வாழ்வில் இன்னல்கள் படுகின்றேன், அதற்கு என்ன காரணம், அதற்கு ஏதும் பரிகாரங்கள் உண்டா என்று கேட்டார். அதற்கு முனிவர்கள் ராமனிடம் என்ன பிரச்சனை என கேட்டனர். ராமர் தன் வாழ்வில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை சொன்னார். அதில் சீதையின் சுயம்வரமும் ஒன்று. அதை கேட்ட முனிவர்கள் சுயம்வரத்தில் தங்களிடம் சிவதனுசுவை நாணேற்ற கூறினார்கள். ஆனால் தாங்களோ அந்த வில்லை இரண்டாக உடைத்தே விட்டீர்கள். ஆகவேதான் இந்த பிரிவு உண்டானது. மேலும் தங்களது பிரச்சனைகள் தீர்வதற்கு அதற்கு பரிகாரம் சிவபூஜை செய்வதுதான் ஒரே வழி என்றனர். சிவபூஜையை எப்படி எங்கு செய்வது என ராமர் அவர்களிடம் கேட்க, அதற்கு முனிவர்களோ நர்மதை நதியில் சுயம்புவாக லிங்கங்கள் கிடைக்கும் என்றனர். அப்போதுதான் லிங்கத்தை தேடிக்கொண்டு நர்மதைக்கு ஆஞ்சநேயர் புறப்பட்டு சென்றார். அங்கு மணலில் அமர்ந்திருந்த சீதை மணலை பிடித்து வைக்க அது லிங்கமாக தோன்றியது. அதை கண்ட ராமர் இதை வைத்து சிவபூஜை செய்யலாமா என்று முனிவர்களிடம் கேட்டார். அதற்கு முனிவர்கள் ஆகமத்தில் கூறப்பட்டுள்ள 12 லிங்கங்களில் மணல் லிங்கமும் ஒன்று, ஆகையால் இதை வைத்தே பூஜை செய்யலாம் என கூறினார்கள். தேவாரத்தில் கூட வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே என்று பாடப்பட்டுள்ளது. புள்ளிருக்கு வேளூர் என்பது வைத்தீஸ்வரன் கோயிலை குறிக்கும். முனிவர்கள் மந்திரம் சொல்ல ராமன் பக்தியுடன் பூஜை செய்தான். பூஜையில் சிவனின் திருவடி தரிசனம் கிடைத்தது. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே.